அடுத்த கேள்வி யார் கேட்குறீங்க?
சாமி, இந்த இந்த சனி புதன் வந்து சாரத்துல தான் இந்த வேலை செய்யுங்களா ஐயா? சனி ஆயுள சித்திரத்துல, கேட்ட சித்திரத்துல, இது மாதிரி ரேவதி.
சாரம் வந்து என்ன கேட்டீங்கன்னா வலி கொடுக்குமோ அது வாதத்தை கொடுக்காது.
ம். சரிங்க.
சனி புதன் சேர்க்கை தான்,
சரி, சரி தான். சரிங்க.
சேர்க்கை தான்.
இந்த அதே மாதிரி இன்னொரு இன்னொரு விஷயம், குரு சுக்கிரன் இணைவு வந்து திருமண பொருத்தத்தை பாதிக்குங்களா?
சொல்லுங்க. ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணைஞ்சிருந்தா திருமண வாழ்க்கையை பாதிக்குமாங்கிறீங்களா?
பாதிக்குமா? அதான் கேட்குறேன்.
பாதிக்காதே.
ம்.
குரு சுக்கிரன் இணைவை பொறுத்தவரை நான் சொல்லிக் கொடுத்துருப்பேன், ரெண்டு சமஸ்தானங்கள் இணைவு மாற, அதாவது சுக்கிரன் மாயா சக்தியும் குரு ஞானா சக்தியும் இணைஞ்சு நிற்குது. இந்த குரு சுக்கிரன் இணைவு வந்து ஒரு ஒரு கௌரவமான தோற்றத்தை கொடுக்குமா வந்து, ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து இருந்தா அது திருமண பொருத்தத்துல திருமண வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு அது காரணம் அல்ல. என்ன எதுக்கு எடுத்தாலும் இந்த குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறவங்க என்ன பேசுவாங்க தெரியுமா? எங்க வீட்டுல எப்படி தெரியுமா, எங்க நாங்க நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா, இதை பேசுவாங்க. அந்த பிறந்த வீட்டினுடைய பெருமையை, தன்னுடைய வீட்டினுடைய பெருமையை, தன் வம்சத்தினுடைய பெருமையை அதையும் பேசுவாங்க. அதை பேசாம இருந்தா நல்லது. அதை பேசுனா சில இடங்கள்ல பிரச்சனை உண்டு. புரியுதுங்களா?
புரியுதுங்க, புரியுது புரியுது.
மற்றபடி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருமண பொருத்தத்துக்கு குரு சுக்கிரன் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. குரு என்ன எந்த இடத்துல பிரச்சனைனா, குரு சந்திரன் பிரச்சனை திருமண பொருத்தத்துக்கு. ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல குரு சந்திரன் சேர்ந்து நின்றுட்டா வாழ்க்கை முடிஞ்சுது. ஏழாம் இடத்தை பார்த்தாவில்ல, ஏழாம் இடத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து நின்றுட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை டோட்டல் அவுட். அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி. குரு சுக்கிரனுக்கு அந்த அமைப்பு இல்லை. பெரிய இடத்துல, உயர்ந்த இடத்துல, கௌரவமான இடத்துல திருமணம் நடக்கும். புரியுதுங்களா?
புரியுதுங்க, புரியுது.
ம். குரு சந்திரன் ஏழுல சேரக்கூடாது.
ம்.
தன்னுடைய மனைவி தவறான வழியில் சந்திரனை பெற்றெடுத்ததால் குருச்சந்திரன் சேரும் பொழுது, சாரி, புதனை பெற்றெடுத்ததால் சந்திரன் தவறு சந்திரன் தவறான வழியில தன்னுடைய குரு பத்தினியை தொடர்பு கொண்டதால் அந்த ஞாபகம் வந்து அந்த இடத்துக்கு எடுத்துட்டுறாரு, குரு எடுத்துட்டுறாரு.
தவறான வழியில் போனார். எடுத்ததால் புதன் புதனுங்க, புதன் புதன் புதனை பெற்றெடுத்தது எடுத்து
ம் வேற கேள்வி? சுகந்தி மேம் கேள்வி? அடிப்படை வகுப்பு உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இதை இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.